Vaniyambadi யில் ஃபாஸ்ட்ஃபுட் கடை ஊழியரை கத்தியை காட்டி மிரட்டி தாக்கிய DMK நிர்வாகி மற்றும் அவரது ஆதரவாளர்கள் CCTV காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் Vaniyambadi பெருமாள்பேட்டை பகுதியில் அதே பகுதியைச் சேர்ந்த ரிஸ்வான் என்பவர் கடந்த 5 ஆண்டுகளாக ஃபாஸ்ட்ஃபுட் கடை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் கடந்த 23ஆம் தேதி கடை வியாபாரம் முடித்துவிட்டு ஊழியர் சலீம் என்பவர் கடையை சுத்தம் செய்து கொண்டிருந்த போது அதே பகுதியைச் சேர்ந்த 33வது வார்டு பூத் பொறுப்பாளர் வேட்டி என்கிற நிர்மல் மற்றும் பொன்முடி உள்ளிட்ட 3 பேர் இரவு 11:45 மணியளவில் குடிபோதையில் ஃபாஸ்ட்ஃபுட் கடையில் நுழைந்து கத்தியை காட்டி மிரட்டி, நான் கூப்பிட்டால் மதிக்க வேண்டும், இல்லை என்றால் கடையை நடத்த முடியாது, நீங்கள் என்ன புடுங்கி விடுவீர்களா என கூறி அராஜகத்தில் ஈடுபட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக கடந்த 4 நாட்களாக காவல்துறை மற்றும் அதே பகுதியைச் சேர்ந்த திமுகவினர் சிலர் இருதரப்பிலும் பேச்சுவார்த்தை நடத்தி வந்ததாக கூறப்படுகிறது. ஆனாலும் இது தொடர்பாக ஃபாஸ்ட்ஃபுட் கடை உரிமையாளர் ரிஸ்வான் Vaniyambadi நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகார் அளித்தும் காவல்துறையினர் அதன் மீது வழக்கு பதிவு செய்யாமல் ஆளும் கட்சிக்கு சாதகமாக மெத்தன போக்கில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் அப்பகுதி வணிகர்கள் மற்றும் பொதுமக்களிடையே பெரும் பரபரப்பையும் அச்சத்தையும் இந்த சம்பவம் ஏற்படுத்தியுள்ளது.